ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது தலைப்பு, விதிவிலக்கில்லாமையின் விளைவுகள் தொடர்ச்சி. எதையும் எல்லாருக்கும் பொதுவாய் வைப்பதற்கில்லை என்பதால் வர்ணாசிரமப்படி தர்மாச்சாரங்களை வித்தியாசமாய் வைத்திருக்கிறது. எதையும் எல்லா சந்தர்ப்பத்துக்கும் பொதுவாக வைப்பதற்கில்லை என்பதால் அதற்கு விலக்கு தந்து ஆபத்து தர்மம், யாத்ரா தர்மம் என்றெல்லாமும் சாஸ்திரங்கள் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கின்றன. இதெல்லாம் கூடாது என்று நல்ல எண்ணத்தோடேயே மாற்றினாலும் அது நடைமுறையில் சரியாய் வருவதில்லை என்பதற்கு திருஷ்டாந்தமாகத்தான் இந்த இரண்டு பேரையும் சொன்னேன். அவர்களை குற்றம் சொன்னதாக அர்த்தமில்லை. தனி வாழ்க்கையில் ரொம்ப சுத்தர்களாக இருந்து கொண்டு நல்ல தியாகிகளாக சர்வஜன க்ஷேமத்தையே நினைப்பவர்களாக இருந்த இந்த இரண்டு பேர் கூட நம் வைதிக வழிக்கு வித்தியாசமாகச் செய்தபோது அவர்கள் நினைத்தபடி நல்லது நடக்கவில்லை. அவர்களாலேயே அந்த கொள்கைகளை தீவிரமாக நடத்தி காட்ட முடியவில்லை என்று நான் எடுத்து காட்டினது இவர்கள் பண்ணினது தப்பா சரியா என்று இவர்களை இண்டிவிஜுவலாக வைத்து முடிவு செய்வதற்காக இல்லை. அப்படியானால் நான் செய்கிறவை சரியா தப்பா என்றும் சர்ச்சை செய்ய வேண்டி வரும். அதனாலே இங்கே இண்டிவிஜுவலை பற்றி பேச்சில்லை. அந்த வாதம் வேண்டாம். சாஸ்திரம் என்கிறதில் சொல்லியிருக்கிற அதிகார பேதமும் அதையொட்டி ஏற்படுகிற ஆச்சார அனுஷ்டான பேதமும் சரியா தப்பா என்று எடை போட்டு அதை மாற்றி வேறு விதமாய் பண்ணப்போனால் கடைசியில் இப்படி புதுசாக பண்ணினது பூர்ணமாக நடைமுறைக்கு சாத்தியப்படாமல் போவதைத்தான் பார்க்கிறோம் என்று நிதர்சனமாக காட்டவே இந்த இரண்டு பேர் செய்ததை ஒரு எக்ஸாம்பிளாக காட்டினேன். நல்ல அறிவும் அன்பு மனசும் சுயநல நோக்கமில்லாத குணமும் கொண்ட இரண்டு பேர் செய்ததே சரிப்பட்டு வரவில்லை என்பது சாஸ்திரத்தின் பெருமையை அண்டர்லைன் பண்ணி காட்டுவதற்காகச் சொன்னதேயன்றி அவர்களுக்கு குறைவு சொல்வதற்காக அல்ல. வேறு யாரை சொல்லி இருந்தாலும் இவர்களைப் போல எல்லாருக்கும் தெரிந்தவர்களாக இருக்க முடியாது என்பதால் இந்த இரண்டு பேரை சொன்னேன். பார்சிகளையும் ஜைனர்களையும் போல சின்ன கம்யூனிட்டிகளாக இருந்தால் ஒரே ரூலை அதை சேர்ந்த எல்லாருக்கும் பொதுவாக வைத்தாலும் அதை அத்தனை பேரும் கெட்டியாக பிடித்து கொண்டு நடக்க முடிவதை பார்க்கிறோம். பௌத்தத்தை விட ஜைனர்களுக்கு அஹிம்சையில் இன்னும் ஸ்ட்ரிக்ட் ரூல் இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து விலகவில்லை என்று பார்க்கிறோம். இதற்கு வித்தியாசமாக ஏராளமான ஜனசமூகத்தை பெற்றிருந்தும் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக மற்ற எந்த மதஸ்தரையும் விட உயர்ந்த பண்புகளை கொண்டவர்களாக நம்முடைய மதஸ்தர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அதில் ஐடியல் ரூல், சாமானிய ஜனங்களுக்கு சாத்தியமான நடைமுறை வழி ஆகிய இரண்டிற்கும் இடம் கொடுத்து ஐடியலை சிலருக்கு மட்டும் கம்பல்சரியாக்கி அதன் மூலமே அது மற்றவர்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர்களிடமும் கணிசமான அளவு ஆப்ஷனலாக பரவும்படி நம் சாஸ்திரங்கள் வசதி பண்ணி கொடுத்திருப்பதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.